உறவுகளே அனைவருக்கும் காலை வணக்கம். என்னங்க டீ காஃபிலாம் குடிச்சாச்சா? வாங்க எங்கள் வீட்டு தோட்டத்தை அப்படியே ஒரு பார்வையிட்டு வந்துடுவோம் வாங்க. டிசம்பர் பூ பூத்துருக்கு எங்கள் வீட்டில். இவ்வளோ நாளாக பூத்துச்சு, நிறைய பூக்கலை. இன்றைக்கி கொஞ்சம் நிறைய பூத்துருக்கு பாருங்கள். டிசம்பர் பூ யார் யாருக்கெல்லாம் இந்த டிசம்பர் பூ இந்த பிடிக்கும்? வருஷத்தில் பூக்கும்னு சொல்லுவாங்களே அந்த பூ இது. நிறைய பூத்துருக்குங்க இன்றைக்கி. நிறைய பூத்துருக்கு பூ இன்றைக்கி டிசம்பர் பூ. சப்போட்டா மரம் பாருங்கள். சப்போட்டா இப்போ தான் வந்து பிஞ்சு வச்சுருக்கு. இப்போ தான் சப்போட்டா மரம் பிஞ்சு வச்சுருக்கு. சப்போட்டா மரம். இது வந்து கருந்துளசி செடிக்கு, கருந்துளசி துளசி செடி வந்து வச்சோம்னா வந்து சளிக்கெலாம் ரொம்ப நல்லதுங்க. சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. வாங்க மீனும் நண்டு வாங்கியிருக்காங்க அம்மா. அதை போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. என்னம்மா நண்டு டிசைன் டிசைனாக இருக்குது?
இந்த கடல் நண்டு.
எவ்வளோம்மா நண்டு?
இது ஒரு நான் நண்டுலேயே இது ஒரு ஏசப்ப நம்ம ஏசு மாரி சுருவம் போட்டுருக்கு.
ஆமாம், சாப்பிட்லாமாம்மா?
இது இதா? ம், சரி.
இல்லை ஏசு மாதிரி சுருவம் போட்டிருக்குன்னு சொல்கிறீங்க.
அந்த மாதிரி அது இது மாதிரி போட்டிருக்கு பாரு.
வேணாம்மா, ஏன் சாப்பிட வேணாம்மா.
நாம் ஏன் நண்டு இது அது மாதிரி தான் இருக்குது பாரு.
வேணாம்மா, ஏம்மா தூக்கி போட்டுருங்கம்மா,
அது
தூக்கி போட்டுருங்கம்மா.
ஆ, இது தூக்கி போடுறது நண்டு கடல் நண்டுன்ற அது மாதிரி போட்டிருக்கு.
சிலுவை போட்டுருக்கு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கம்மா.
ஆமாம், சிலுவை போட்டு சாப்பிட யார் சொல்கிறா?
நான் தான் சொல்கிறேன்.
நீ சொல்லு. மீன் இந்த
மீன் ஆஞ்சிட்டிங்க போல இருக்கு.
இதோ இருக்கு.
சரி சரி, எவ்வளோது மீன்?
இது எல்லாமே சேர்த்து 650 ரூபா.
எல்லாமே சேர்த்து 650 ரூபா தானா?
650.
பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே உறவுகளே பாருங்கள், நல்ல விலைக்கு தான் வாங்கியிருக்காங்களா மீன், இல்லை அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டோமா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் நண்டு ஃபிஷ்ஷு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். Thanks for watch. Support பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.